வணக்கம், இது அரசியல் ஆபரேஷன். இன்றைய அரசியல் ஆபரேஷன் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய காலை உணவு திட்டம் குறித்து நாம் பேச இருக்கின்றோம். மருத்துவர் திரு பூபதிஜான் அவர்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். குறிப்பாக குழந்தைகளுக்கான அந்த காலை உணவு திட்டம் எந்த வகையில் வந்து இது பெரிய ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டமாக இருக்குது?
குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் இருந்தால் தான் ஒரு நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய வளர்ச்சியே குழந்தைகளின் அடிப்படையில் தான் இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த தமிழ்நா இந்தியா வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே ஓவரால் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷன், குழந்தைகளுக்கு வந்து உணவு குறைவாக இருந்து ஊட்டச்சத்து குறைவாக இருந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் மால் நியூட்ரிஷன். குழந்தைகளுடைய ஹைட்டு, ஊட்டச்சத்து இருந்தால் தான் நல்லா புசு புசுன்னு மேலே வளரும். இல்லைன்னா அதை வந்து ஸ்டண்டட் க்ரோத்துன்னு சொல்லுவோம். குறைவு ஹைட்டு கம்மி கம்மியாகவே இருப்பாங்க, ஸ்டண்டட் க்ரோத் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து நிறைய விட்டமின்ஸு, நல்ல ஊட்டச்சத்துகள் இல்லை அப்படின்னா கண் குறைபாடு, பிளைண்ட்னஸ் சொல்கிறாங்க. அதாவது சின்ன வயசுலேயே வந்து கண் குறைபாடு வந்துடும், கேட்ராக்ட் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்துடும் விட்டமின் ஏ டிஃபிஷியன்சினால. அது மட்டும் இல்லாமல் தோல் வியாதிகள், இது ஏன்
நாற்பது வயதுக்கு மேற்பட்ட எல்லாருக்கும் தெரியும், அவருடைய கூட படித்த குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் படிக்க காலத்தில் இருந்தது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இதோடு சேர்த்து வருமானத்தில் குறைவாக இருக்குது, பணம் குறைவாக இருக்குது, வீட்டில் உணவு இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகள் பள்ளிக்கே செல்ல முடியாது. அப்போ கல்வி என்பதே எட்டா கனியாக இருந்துச்சு. அப்போ இதனுடைய குறைபாடுகள் எல்லாம் என்ன அப்படின்னு நம்மளை போன்ற தலைவர்கள் எல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. அப்போ ஏன் குழந்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரலை அப்படின்னு பார்க்கும் பொழுது, குழந்தைக்கு சோறு இல்லைப்பா, அது எந்திரிச்சு நடக்கவே முடியல, அது கஷ்டத்தில் இருக்குது. அது எப்படி குழந்தைக்கு இதுக்கு வரும்? ஒரு பசியாக இருக்கிறவனுக்கு வந்து ரொம்ப பசியில் இருக்கிறான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். முதல்ல சோறு கொடுத்தா தான் நம்ம என்ன சொன்னதே கேட்பான். அப்போ அந்த குழந்தைக்கு தேவையான உணவு இல்லை சத்துள்ள ஆகாரம் இல்லை என்ன இது வேணுமோ அது இருந்தால் தானே குழந்தைக்கே பள்ளிக்கு வரும்னு சொல்லிட்டு நம்ம தலைவரெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ திராவிட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய தோன்றிய தலைவர்கள் எல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கனவை நோக்கி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் சொல்லு வர்றாங்க, அதுலேருந்து வரக்கூடியதான் உணவு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த உணவு திட்டம், அதாவது மதிய உணவு திட்டம்னு நம்ம காமராஜர் காலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட திட்டம் வரும்பொழுது என்ன ஆகுது, குழந்தைகளுடைய கல்வி அதிகமாகுது. அப்போ குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நல்ல சாப்பாடு கொடுக்கும்போது என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, முதல்ல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை உணவு கொடுத்த பிறகு நேஷனல் ஆவரேஜை விட ரொம்ப அதிகமாக வளருது. அது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளினுடைய மால்நியூட்ரிஷன், அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகள், அதனால் வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் குறைஞ்சு போகுது. ரெண்டு. மூன்றாவது, குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் வருகிறது.
திங்கிங் கெப்பாசிட்டி, நாலேஜ், இதெல்லாம் வருகிறது. மூன்று. நான்காவது, சைல்டு லேபர் குறையுது. குழந்தைகள் வந்து வீட்டில் இருந்தோன்னா அப்பா என்ன பண்ணுவார், தண்ணியை போட்டுருவார். அம்மா வீட்டில் இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போது அப்பா வேலைக்கே போக மாட்டார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பம் என்னது, நீனாச்சும் வேலைக்கு போய் சேர்றா அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சாலையிலையும் செங்கல் சூளையிலையும் மற்ற எல்லா கடைகள்லையும் குழந்தைகள் டம்ளர் கழுவுறதும் பிளேட்டு கழுவுறதும் துடைக்கிறதுமா இருந்துச்சு. அப்போது வேலை வாய்ப்பு, அந்த சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர்கள் பண்ணக்கூடிய வேலைகள் அதெல்லாம் குறையுது. அதுக்கு அடுத்து என்னதுன்னா சோசியல் கேதரிங்கிறாங்க. ஒரு குழந்தைகள் பள்ளிக்கு வரும் பொழுது அப்போ மற்ற குழந்தைகளோட பழகும் பொழுது இந்த சமுதாயம் வந்து ஏற்றத்தாழ்வு மிக்க சமுதாயமாக இருக்குது. நம்ம தமிழகமாக இருக்கட்டும், இந்தியமாக இருக்கட்டும், உயர்வு தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், பணக்காரன் ஏழை என்கிற மிகப்பெரிய இன்இக்வாலிட்டி இருக்குது. இந்த இன்இக்வாலிட்டியெல்லாம் களையணும் அப்படின்னா கல்வி தான் முக்கியம். அப்போ கல்வி ஒன்றே அந்த ஆயுதமே அனைத்து விதமான வேறுபாடுகளையும் களைகிறது. அப்போ குழந்தைகள் பள்ளிக்கு வரும் பொழுது சோசியல் கேதரிங், இந்த சமூக உறவுகளை பற்றி கற்றுக்கொள்ளுகிறது குழந்தை. அப்போ அதிலிருந்து அறிவித்தது அந்த சமூகம் பற்றியான விழிப்புணர்வு வருது. ஆக இவ்வளவு வகையான பயன்கள் வந்து குழந்தை க கல்வி கற்றால் வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக காலை உணவு திட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த அனைத்து விதமான நான் சொன்ன அத்தனை காரியங்களும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆய்வு சொல்லுது, நூற்றுக்கு இருபத்தஞ்சு குழந்தைகள், இருபத்தஞ்சு சதவிகிதம், நூறு பேர் இருந்தால் இருபத்தஞ்சு பேர் காலையில் டிஃபன் சாப்பிடாம, காலை உணவு இல்லாமையே ஸ்கூலுக்கு வர்றாங்க. தண்ணியை குடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பெரியவங்க ஆஃபீஸ் போகிறவங்க, மற்ற நம்மங்க எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் வந்து சாப்பிடாமையே வேலைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா வேலைக்கு போகிறவங்க எல்லாம் பெரியவங்களே வர்றாங்க. குழந்தைகள் பார்த்தா இருபத்தஞ்சு
இந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல் அப்படி இருக்குது.
வாழ்க்கை சூழல் அப்படி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம அதாவது ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸு, ஐடியில் இருக்கிறவங்க, கிராமத்திலிருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்க காலை உணவே ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வருமானமே கம்மியாக இருக்குது, மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு நம்ம கடையில் சாப்பிட்டுக்கலாம், வேறு கேண்டீனில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பர்பஸாகவே ஸ்கிப் பண்ணுறாங்க அதை. அப்போ குழந்தைகள் வந்து தாய்மார்கள் என்ன பண்ணும், பழைய சோறு, நம்மளுக்கு வச்சிருந்த சோறு, அப்பா அம்மாவுக்கு வச்சிருந்த சோறை கொஞ்சம் எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துருவாங்க தாய். யார் அப்பா அம்மாவுக்கு இல்லைன்னா கூட தா குழந்தைகளுக்கு கொஞ்சம் உணவு போயிடும். ஆனால் அப்படி போயுமே இருபத்தஞ்சு சதவீத குழந்தைகள் காலை உணவு இல்லாமையே போகிறாங்க. அப்போ காலை உணவு இல்லாமே போகும் பொழுது அப்போ குழந்தைகள் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் பாடத்தை கவனிக்க முடியாது, அட்டென்ஷன் இருக்காது, தவறு நடக்கும், பிழைகள் இருக்கும், கணக்கு சரியாக போடாது, மனப்பாடம் சரியாக சொல்லாது, படிக்காது, இது எல்லாமே இருக்கும். அப்போ இது இருக்கக்கூடிய அத்தனை விதமான குறைபாடுகள், கல்வித்தரமாக இருக்கட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், சோசியல் கேதரிங், அப்புறம் சிந்திக்கக்கூடிய திறன் அனைத்துமே கல்வி கற்கும் பொழுது முன்னேற்றம் அடைகிறது. அதனால் இந்த காலை உணவு திட்டம் குழந்தைக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டின் நல்ல தலைவர்களை உருவாக்குவதும் நல்ல சிந்தனைகளை உருவாக்குவதற்குமான ஒரு ஒரு அடித்தட்டம், அடிக்கோல் என்று சொல்லலாம்.
நீங்கள் சொல்கிற ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, குறிப்பாக அந்த கணக்கு பாடம் மற்றும் அறிவியல் பாடத்தில் இந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கு பிறகு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு குழந்தைகள் மத்தியில் வந்து கணக்கு போடும் திறனும் அறிவியல் பாடத்தில் நினைவு வைத்து கொண்டு அதை வந்து எழுதுவதோ அதை பற்றியான இதை வந்து ஒப்புவித்தல் போட்டியில் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் அதனுடைய திறன் கூடியிருப்பதாக டேட்டா சொல்லுது. என்றைக்கு தமிழ்நாடு அரசு காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்களோ அதுக்கு பிறகு நடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கப்பட்ட டேட்டாவில் வந்து இது போன்ற விஷயங்கள் சொல்லப்படுகிறது.
உடல் ரீதியாக சொல்கிறேன், பிரெயினுக்கு வந்து திங்கிங் பண்ணணும் அப்படின்னா குளுக்கோஸ் தேவை. குளுக்கோஸ் இருந்தால் தான் பிரெயினோட திங்கிங்கே பவராக இருக்கும். இப்போ சப்போஸ் ஒருத்தர் பசியாக இருக்கிறாரு, குளுக்கோஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் உடம்புல, பாடியில் சுகர் நார்மலாக சுகர் ஒரு one one twenty one twenty to one forty milligram per M L பிளட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பசியில் இருக்கிறோம், சாப்பிடாமல் இருக்கும்போது சுகர் கம்மியாக இருக்கும். சுகர் கம்மியாக இருந்துச்சுன்னா பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்த குழாயிலையும் ரத்தத்துல வந்து சுகர் கம்மியாக இருக்கும். அப்போ பிரெயின் என்னாகும், டல்லாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும், திங்கிங்கே வராது. ரெண்டாவது அந்த வந்த திங்கிங்கும் மெமரியில் இருக்காது, மெமரி லாஸ் ஆயிரும். ஷார்ட் டேர்ம் மெமரியாக இருக்கட்டும், long term memory memory loss ஆயிரும். அப்போ உடம்பில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் கண்டென்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் திங்கிங்கே வரும், ஃப்ரெஷ்ஷாக வரும். அதனால தான் சொல்லுவாங்க, காலையில் நல்லா சாப்பிட்டு போய் காலையில் உட்காந்து பரீட்சை எழுதுப்பா, நல்லா படித்ததெல்லாம் எழுத முடியும், நல்லா பரீட்சை எழுத முடியும்னு சொல்லுவாங்க. அதே மத்தியான வேலையில் பாருங்கள், மத்தியான வேலையை சாப்பிட்டு மூணு மணி நாலு மணிக்கு பரீட்சை எழுத சொல்லுங்கள், சரியாக எழுத முடியாது. ஏன்னா சுகர் லெவலெல்லாம் குறைஞ்சு போய் கிடக்கும், லோ லெவலில் இருக்கும். மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆ ஆக்டிவாக இருக்கும், அவ்வளோ மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
உடம்பு ஆக்டிவாக இருக்க நேரம் அதான்
அதனால் அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் கூட ஒரு உணவு கொடுக்கும் பொழுது அந்த உணவிலே இப்போ இருக்கக்கூடிய காலை உணவிலே தேவையான புரதப்பொருள், கார்போஹைட்ரேட் மாவு பொருள், கொழுப்பு பொருள் மூன்றும் சரிசம விகிதமாக சமச்சீர் உணவு என்று சொல்ல இப்போ சமச்சீர் உணவாக கொடுக்கப்படுவதனால், இந்த மூன்றும் கொடுக்கப்படுவதனால் குழந்தை ஆக்டிவாக இருக்குது, பாடத்தில் ஃபஸ்ட்டாக இருக்கும், ரெண்டாவது கணக்குலையும் ஃபஸ்ட்டாக இருக்கும், ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கும், நல்லா பதில் சொல்லும், டீச்சருக்கு வேலையே கம்மியாக போயிடும்.
உண்மைதான்.
ஆமாம், அதான் ரொம்ப முக்கியம்.